ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆண்டு துவக்கத்தில் விருச்சிக லக்கணம் என்பதால் கடல் சார்ந்த பகுதிகளில் நல்ல மழை பொழியும். ஆறாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைவது சகோதரர்களின் உடல்நலனில் பாதிப்பை தரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றங்கள் உண்டாகும். சனியுடன் செவ்வாய் இணைய இணைவு பெறுவது இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும். மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும். தொழிலில் சில கூட்டு தொழில் மந்தநிலை நீடிக்கும். லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும். அந்நிய செலவணிகள் அதிகரி அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும். மழை இந்த ஆண்டு தமிழகத்தை காட்டிலும் வெளி மாநிலங்களில் வெள்ளம் பெருகும். நீர்நிலங்களில் வீடு கட்டி இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பை தரும். மீன்வளம் நன்கு இருக்கும். விவசாயம் மழை பொய்த்து பொய்த்தும் கெடும். அதிக மழை பொய்த்தும் கெடும். இந்த ஆண்டு அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் மந்தமான சூழ்நிலை உண்டாகும். உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும். தொழில் ஸ்தானங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும். காதல் திருமணம் அதிகரிக்கும். தமிழ் புத்தாண்டுகளில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடிய குரோதி தமிழ் வருடம் சற்று கலக்கத்தை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வருடத்தில் நடக்கும் கிரக பயிற்சிகள், கிரக சேர்க்கைகள் சில ராசிகளுக்கு வேலை, தொழில் முன்னேற்றமும் பணவரவும் கிடைக்கும். குரோதி தமிழ் வருடத்தில் குரோதி என்றால் பகை, கெடு என்று பொருள். ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக, அதாவது குறைவாக பொய்யும் என்பதால் விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதால் மக்கள் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. குரோதி ஆண்டு கிரக நிலை: மேச ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் என நவகிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்கிறது. பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமைதியாக இருக்க வேண்டிய வருடமாக இருக்கிறது. அலுவலகத்தில் ஒருபோதும் அவசரம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. மேலதிகாரியிடம் பேசும்போது வீண் கர்வத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை கேட்டு செயல்படுங்கள். அசையும் அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். கடன் தரும்போது பெறும்போதும் கவனம் தேவை. தொழிலில் வளர்ச்சி அதிகரிக்கும். வங்கி கடன்கள் தேவையின்றி வாங்குவதை தவிருங்கள். சஞ்சலமும் சபலமும் எட்டி பார்க்காமல் கவனமாக இருங்கள். பயணம் செய்யும் போது பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் மூட்டுகள், நரம்புகள், பற்கள், கழுத்து, ஒற்றை தலைவலி, மன அழுத்த உபாதைகள் வரலாம். இந்த ஆண்டு உங்களின் ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பதும் குரு பார்வை பெறும்போதும் உங்களுக்கு நற்பலன்களையும் ஏற்றமும் தரும். வருமானம் அதிகரிக்கும். அதே போல நட்சத்திர அந்தரத்தில் விரயமும் அதிகரிக்கும் என்பதால் அனாவசியமான செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசியல் போட்டிகளில் வெற்றி காண்பீர்கள். சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் தானே வந்து சேரும். எதை செய்தாலும் அதற்கு தகுந்தபடி நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு செயல்பட்டு நற்பலன்களை பெறுவீர்கள். கலைத்துறையினர் அறிமுக வளர்ச்சி பெற்று அதன் மூலம் எல்லோர் மனதிலும் இடம் பிடித்து விடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிறைந்திருக்கும். எதிலும் தேவையற்ற சில விடயங்களில் கவனமாக இருக்கவும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் அணுகுமுறையில் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. பணிபுரியும் இடத்தில் உங்களின் சேவை பாராட்டப்படும். குறிப்பிட்ட வேலைகளில் கவனம் செலுத்தி அதன் மூலம் வருமானம் பெறும் வாய்ப்புகள் அமையும். பொருட்பொருட்கள் சேர்க்கை அதிகரிக்கும். வசதிகளையும் பெருக்கிக் கொள்வீர்கள். அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் அடிக்கடி அமையும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். சிம்ம ராசிக்கு குரோதி வருடத்தில் கர்மஸ்தானத்தில் குருவும் சப்தமஸ்தானத்தில் சனியும் சஞ்சரிக்க உள்ளார். வேலை, தொழில், திருமண வாழ்க்கை, குடும்பம் தொடர்பான விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த புத்தாண்டில் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். குடும்பம் மற்றும் நிதிநிலை. சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு யோகத்தை தரக்கூடியதாக அமைய போகிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் விலகி அதி அற்புதமான காலமாக அமையும். கடன் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் நினைத்த வகையில் பண தேவை பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்யவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். தொழில் மற்றும் வேலை. தொழிலில் இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் சந்திக்க நேரிடும். வேலை தொடர்பான விஷயத்தில் அதிக அலைச்சலை சந்திக்க வாய்ப்புள்ளது. வேலையில் போட்டி, பொறாமை, மன கசப்பு ஏற்படும். புதிதாக தொழிலை தொடங்க இந்த ஆண்டு சரியான நேரமாக இருக்காது. அதேபோல் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் பேச்சு செயலில் நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்தவும். கலைத்துறை. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மிக நல்ல காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகிறது. உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். அதன் மூலம் உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல வெற்றியை பெறக்கூடிய சூழல் இருக்கும். அரசியல் அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த குரோதி வருடம் நல்ல காலகட்டம். உங்களின் வாக்குவன்மை அதிகரிக்கும். உங்களின் பேச்சாற்றல் மூலம் மக்களை எளிதாக கவர்ந்து நல்ல நிதியை அடைவதற்கான ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். மாணவர்கள் மாணவர்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக இந்த குரோதி தமிழ் வருடம் அமையப் போகிறது. படிப்பில் நல்ல முன்னேற்றமும் வெளியூர் வெளிநாடு சென்று படிப்பதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். படிப்பில் மாணவர்களின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். பெண்கள் பெண்களுக்கு தாய்வழி மூலமாக அல்லது தங்களது சொந்த முயற்சியில் வீடு, மனை என சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். நட்சத்திர பலன். மக நட்சத்திரம் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு கெடு பலனும் இல்லாமல் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகிறது. பூரம் நட்சத்திரத்திற்கு பண வரவுகள், பண புழக்கங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு மனை வாகன சேர்க்கை என பல விதத்தில் உங்களுக்கு சாதக பலன்கள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உத்திரம் நட்சத்திரத்திற்கு பெரிய பாதிப்புகள் இல்லை என்று சொன்னாலும் உங்களின் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையிடம், நண்பர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது அல்லது வாழ்க்கை சீராக செல்லவும் உதவும். பரிகாரம்: சென்னையில் உள்ள திருவல்லீஸ்வரர் கோயில் சென்று வழிபாடு செய்து வர வேண்டும். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவர் வழிபாடு செய்யவும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் வைத்து வேண்டிக்கொள்ள சகல காரியமும் வெற்றியை தரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.